துணை முதல்வராக போகிறார் உதயநிதி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அண்மையில் வந்து அன்பில் மகேஷ் கூட அதை பேசினார். இன்னமும் அன்பில் மகேஷ் வந்து ஒரு ரசிகர் மன்ற தலைவராக இருக்கிறாரே தவிர ஒரு அமைச்சராக அவர் உணர்ந்தாரான்னு தெரியல.
ஒரு அமைச்சரா இல்லைங்கிறீங்க.
திமுகவில் மானங்கெட்டு நான் உங்கள் அப்பா கூட இருந்தேன், உங்கள் கூட இருக்கிறேன், உங்கள் புள்ள கூட இருக்கிறேன், உங்கள் பேரனோட அமைச்சர்கள் நான் வந்து இடம்பெறணும் அப்படின்னு மிகப்பெரிய ஆளுமைகளை சொல்கிற மானங்கெட்ட பேச்சுகளை நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
சந்திரபாபு நாயுடு வந்து முதல்வர், பவன் கல்யாண் துணை முதல்வர்.
பவன் கல்யாண்.
ஏன் ஒரு கூட்டணி தானே? இவனுக்கு வந்து துணை முதல்வர் கொடுக்கலன்னா இவன் நமக்கு எதிராக ஏதாவது செஞ்சிட போறான், அதால நம்ம முதல்வராக இருப்பது இவனுக்கு துணை முதல்வர் கொடுத்துருவோம் அப்படின்னு கூட துணை முதல்வர் அங்கெல்லாம் கொடுக்கலாங்க.
ஓகே.
அந்த மாதிரி சூழல் இங்கே இருக்கா? திமுகவில் திமுக குடும்பத்தை மீறி ஒருத்தரும் கேட்க முடியாதுங்க. திமுகவிலேருந்து எவன் போனாலும் வெளியில போனாலும் சக்கையாக தான் திரும்பி வருவீங்க. உதாரணம் வைகோ. செயல்படாத கண்டிஷன்ல நம்ம முதல்வர் இருக்காருங்கிறத நம்ம ஒத்து தான் தீரணும்.
முதலமைச்சரோட மகன் அடுத்த முதலமைச்சர் அப்படின்ற ஒரு கோட்பாடுல தானே இருக்கிறாங்க.
முதலமைச்சரின் மகன் அடுத்து முதல்வராக கூடாதுன்னு யாராவது எதிர்ப்பு எதனா இருக்கா? பல விஷயங்கள் வந்து இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற முதல்வர் காதுக்கு போகலை. முதல்வர் செய்தி பார்க்க மாட்டுறாரு, நியூஸ் பேப்பர் படிக்க மாட்டுறாரு, நாட்டில் நடக்கிறது எதுவும் முதல்வருக்கு தெரியலன்னு பல்வேறு தரப்பிலிருந்து குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுது.
குற்றச்சாட்டு.
ஒரு இளைஞனாக இருக்கிற உதயநிதி வந்தாலாவது சும்மா உட்காந்துங்கிற ஒரு நாலு நியூஸ் சேனலை பார்த்தாலாவது இந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கின்னு இந்த நாட்டில் நடப்பதை அறிந்து கொண்டு அதன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஒரு வாய்ப்பாக உதயநிதி வந்தாலாவது நல்லா தான் இருக்குன்றது தான் என்னோட பார்வை.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ முதலமைச்சரோடு வந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு சில மாற்றங்களை வந்து தமிழக அமைச்சரவையில செய்ய போறதான தகவல் இருந்தது. ஆனா அது உறுதியான தகவலா நமக்கு தெரியல. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அவர் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள போறார். சோ இதற்கு முன்னாடி ஒரு சில மாற்றங்களை தமிழக அமைச்சரவையில செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதாவது அவருடைய மகனை வந்து துணை முதலமைச்சராகிறதா இருக்கட்டும், அதே மாதிரி மூத்த அமைச்சர்களுடைய பதவிகள் எல்லாரையும் மாற்ற போறாரா அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே மாதிரி முக்கிய பொறுப்புல இருக்கிற உயர் அதிகாரிகள் IPS, IAS இவங்க எல்லாரையும் மாற்ற போறதா இருக்காரு. ஏன் இந்த அதிரடி மாற்றம்? ஏன்னா இன்னும் 2 வருஷம் தானே இருக்கு. 2 வருஷம் கூட இல்ல, 1.25 வருஷம் இருக்கு.
இல்லை, இப்போ நீங்கள் துணை முதல்வராக போகிறாரு உதயநிதி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா, உதயநிதி
இப்போ அண்மையில் வந்து அன்பில் மகேஷ் கூட அதை பேசினார். இன்னமும் அன்பில் மகேஷ் வந்து ஒரு ரசிகர் மன்ற தலைவராக இருக்கிறாரே தவிர ஒரு அமைச்சராக அவர் உணர்ந்தாரான்னு தெரியல.
ஒரு அமைச்சரா இல்லைங்கிறீங்க.
ஏன்னா இந்த ரசிகர் மன்றத்தில் இருக்கிறவங்க தான் அவன் அவன் எந்த ரசிகருக்கு கீழே எந்த நடிகரின் கீழே இருக்கானோ அவனுக்கு நடிக்க தெரியுதோ இல்லையோ என்ன சொல்லுவான், சூப்பர் ஸ்டார் எங்கள் நடிகர் தான், எங்கள் தலைவர் தான் சூப்பர் ஸ்டாரு, சுப்ரீம் ஸ்டார் இவர் தான், வருங்கால முதல்வர் இவர் தான் அப்படின்னு இந்த நடிகர் சங்கத்தில் தான் பெணாத்துவானோம். அந்த மாதிரி அன்பில் மகேஷ் வந்து ஒரு காலத்தில் இன்னமும் தான் இருக்கார் நினைக்கிறேன். உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராக இருந்தவர் அமைச்சரான பிறகும் ஒரு ரசிகர் மன்ற வேலையை தான் பார்க்குறாரு.
இல்ல சார், ஒரு நண்பரா நண்பருக்கு அப்படி புகழ்ந்து பேசுறாரு அப்படி வச்சுக்கலாம்ல.
ஏன் அந்த ரசிகர் மன்ற தலைவராக பேசுகிறாருன்னு நினச்சிங்களேன்? நண்பர் இல்லையே, ஒரு ரசிகர் மன்ற தலைவர் தானே, உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் தானே இவர். அப்போ ரசிகர் மன்ற தலைவராக தான் பேசுகிறாரு.
முன்னாடி இருந்திருக்கலாம் சார். இப்போ அமைச்சர்கள் ஆனதுக்கு அப்புறமா அந்த பதவிக்கு ஏத்த மாதிரி ஒரு வேளை பேசுறாங்களோ, இல்ல முதலமைச்சரோட மகன் அடுத்த முதலமைச்சர் அப்படின்ற ஒரு கோட்பாடுல தானே இருக்கிறாங்க.
ஆமாம், இல்லை இப்போ யார் இப்போ முதலமைச்சருடைய மகன் வந்து அடுத்து முதல்வராக போகிறாருன்னு பேசுகிறாங்க.
ம்.
முதலமைச்சரின் மகன் அடுத்து முதல்வராக கூடாதுன்னு யாராவது எதிர்ப்பு எதனா இருக்கா? இப்போ நீங்கள் கர்நாடகாவில் சித்தராமையா முதல்வர், சிவகுமார் துணை முதல்வர்.
இல்ல. ஆமா.
ஏன் இப்போ துணை முதல்வர் ஏன் தேவைப்படுறாரு? இப்போ முதலமைச்சருக்கு அடுத்தபடியாக ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருக்குது, பொதுப்பணித்துறை, இந்த மாதிரியான உள்துறை, இந்த மாதிரியான மினிஸ்டர்ஸ்லாம் இருக்குல்ல.
ம்.
அப்போ அவங்க தான் முதல்வருக்கு அடுத்த மிகப்பெரிய பொறுப்பு. ஏன் இதெல்லாம் விட்டுட்டு துணை முதல்வர் நான் கேட்குறேன்? இவர் ஒரு ஆளுமை, இவர் ஒரு ஆளுமை, ஒரு ஆளுமைக்கு கொடுத்துட்டு இவருக்கு கொடுக்கலன்னா பிரச்சனை பண்ணி கட்சியை உடச்சி தனியாக கூட போயிடுவார் அந்த ஆள்.
ஓகே. அப்படிதான் அதிமுகல இருந்தது. எடப்பாடி முதலமைச்சரா, பன்னீர்செல்வம் துணை முதலமைச்சரா இருந்தாங்க.
ஆமாம், பல நாடுகள் பல ஊர்களில் இப்படி தான்.
ஊர்கள்ல இருக்கு.
இப்போ வந்து மகாராஷ்டிராவில் அந்த மாதிரி தான்.
ம்.
இப்போ நம்ம அண்மையில் ஆந்திரா சந்திரபாபு நாயுடு வந்து முதல்வர், பவன் கல்யாண் துணை முதல்வர்.
பவன் கல்யாண். ம்.
ஏன் ஒரு கூட்டணி தானே? ஏன் ஏன் அப்போது நீ அதிகாரத்தில் இருக்கும்போது எனக்கும் அந்த அதிகார பவரை நீ கொடுக்கலன்னா நான் வந்து உனக்கு எதிராக சிந்திக்க வேண்டிய நிலைமை வரும், நான் எதிராக கூட போயிடுவேன்.
ஆனா வெவ்வேறு கட்சிகள் இல்லையா சார்? அதனால நானும் அதிகாரத்துல போயிடுவேன்.
அப்படி இல்லை, இவனுக்கு வந்து துணை முதல்வர் கொடுக்கலன்னா இவன் நமக்கு எதிராக ஏதாவது செஞ்சிட போகிறான், அதால் நம்ம முதல்வராக இருப்பது இவனுக்கு துணை முதல்வர் கொடுத்துருவோம் அப்படின்னு கூட துணை முதல்வர் அங்கெல்லாம் கொடுக்கலாங்க.
ஓகே. ம். ம்.
அந்த மாதிரி சூழல் இங்கே இருக்கா?
ஓ, அப்பா மகன்ற போது இந்த பிரச்சனை ஏன் வரப்போகுது அப்படின்னு கேக்குறீங்க.
இல்லை, திமுகவில் அந்த பிரச்சனையே இல்லையே.
இருக்கலாம் சரி. ஏன்னா மூத்த நிர்வாகிகள் இருக்காங்க, அமைச்சர்கள் இருக்கும் போது உதயநிதி வந்து இப்ப வந்த பையன், உடனே அவருக்கு ஒரு பதவி, ஆல்ரெடி அமைச்சர் பதவி கொடுக்கும் போதே அங்க ஒரு சில பிரச்சனைகள் இருந்ததா சொல்றாங்க. அப்படி இருக்கும் போது ஒரு வேளை திமுகவுல பிரச்சனை வரப்போகுதுன்னு முதலமைச்சர் இப்படி யோசிக்கலாம்ல.
அது வேறு கட்சியில் நடக்குங்க. திமுகவில் அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
Okay
திமுகவில் மானங்கெட்டு நான் உங்கள் அப்பா கூட இருந்தேன், உங்கள் கூட இருக்கிறேன், உங்கள் புள்ள கூட இருக்கிறேன், உங்கள் பேரன் கூட, உங்கள் பேரனோட அமைச்சர்கள் நான் வந்து இடம்பெறணும் அப்படின்னு மிகப்பெரிய ஆளுமைகளை சொல்கிற மானங்கெட்ட பேச்சுக்களை நம்ம பார்த்துருக்கோம்.
okay okay sir.
நீங்கள் திமுகவில் இல்லை முதல்வர் அமைச்சருக்கு பிறகு நான் துணை முதல்வர் ஆவேன், இல்லை நான் தான் முதல்வர் ஆவேன்னு இதுவரை யாராவது பேசியிருக்காங்களா? ஏங்க சொந்த குடும்பத்தில் இருக்கிற கனிமொழி பேசியிருப்பாங்களா? ஸ்டாலினுக்கு பிறகு நான் தான் தமிழக அரசியலை தீர்மானிக்கிற சக்தியாக இருப்பேன்னு. அப்போ இந்த பிரச்சனையே திமுகவில் இல்லை.
Okay.
இவங்க என்ன நினைக்கிறாங்க, இதை வந்து இப்போ ஸ்டாலின் கலைஞர் அவர்கள் இருந்தாங்க. கலைஞர் வந்து செயல் இழந்த பிறகு தான் செயல் தலைவராக ஸ்டாலின் அவர்கள் வந்தார்.
ஸ்டாலின் வந்தார்.
அப்போ ஒன்று சொல்லிட்டுங்க, எங்கள் அப்பாவுக்கும் வயசாயிடுச்சு, அவருடைய செயல் திறன் இழந்து கொண்டே வருகிறது, அதனால் அவர் முழுசாக வந்து ஒன்றும் இல்லாமல் ஆகிறதுக்கு முன்னாடி இவரை வந்து நாங்கள் தலைவராக்கிறோம்.
ஆனா அது எப்படி சார் சொல்லுவார் அவரு? அவர் இன்னும் சுறுசுறுப்பா எல்லா வழிகளும் பணிகளையும் பண்ணிட்டு தான் இருக்கும்போது இதை அவர் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
இல்லை, அதுக்கு தானே நான் சொல்கிறேன். உங்கள் அப்பா வந்து தலைவராக இருந்தார், அவர் செயல்படாத முடியாத நிலைமையில் தான் செயல் தலைவராக நீங்கள் வந்தீங்க. இப்போ நீங்கள் செயல்படுறதா இருந்தால் அப்போ இது தேவையில்லைல்ல. அப்போது செயல்படாத கண்டிஷனில் நம்ம முதல்வர் இருக்காருங்கிறத நம்ம ஒத்து தான் தீரணும்.
ம்.
அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு கம்பெனியை நடத்துகிறோம்.
ம்.
அந்த கம்பெனியை நம்ம புள்ளக்கிட்ட, நம்ம புள்ள எங்கேயோ இருக்கிறான், ஒரு வெளிநாட்டில் படிச்சிருந்தான், போனான் வந்தான்னு வச்சுப்போம். திடீர்னு அவனை கூப்பிட்டு வந்துட்டு 4 நாளைக்கு கம்பெனிக்கு வாடா அப்படின்ற வரான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், நம்ம புள்ளக்கிட்ட கம்பெனியை கொடுக்கணும் அப்படின்னும் போது எவன் நம்ம புள்ள வந்து சொல்ல கேட்க மாட்டான்.
ம்.
ஏய் நான்லாம் உங்கள் அப்பா கூட இருந்தேன் தெரியும்ல அப்படின்னு நம்ம புள்ளைய கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்றதுக்காக சீனியர் பலரை கூப்பிட்டு இந்த மாதிரி நான் வந்து உதயநிதிக்கிட்ட கொடுக்க போகிறேன், எல்லாரும் உதயநிதிக்கு அனுசரித்து இருக்கிறவங்க இருங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் வழியை பாருங்கன்னு சொல்லியதாகவும், அதற்கு உதாரணமாக திமுகவிலேருந்து எவன் போனாலும் வெளியில் போனாலும் சக்கையாக தான் திரும்பி வருவீங்க.
ஓகே.
உதாரணம் வைகோ.
ஓகே.
வைகோ பிரிக்கிற போது கிட்டத்தட்ட 9 மாவட்ட செயலாளர்கள் பிரிஞ்சாங்க. சரிபாதியாக கட்சியை உடைச்சார். எம்ஜிஆர் பிரிஞ்ச போதிலும் மாவட்ட செயலாளர்லாம் கூட வரல. அப்படி உடைச்சி வெளியே வந்த வைகோ ஒரு 7-8 பேர் தீக்குளிச்செல்லாம் செத்தான். என்னவோ அதை பண்ணுவார் இதை பண்ணுவார், திமுகவுக்கு மாற்றா மதிமுக வந்துடும் அப்படிலாம் சொன்னாங்க.
மதிமுக வரும். ம்.
கடைசியில் சக்கையாக தள்ளாமையாகி நினைவெல்லாம் பிறண்டு கடைசியில் எங்கே வந்து விழுந்தார்?
திருப்பி தாய் கழகத்துக்கே வந்துட்டாரு.
ஆமாம், திருப்பி இங்கே வந்து ஒன்றும் வெறும் சக்கையாக விழுந்து ஒரே ஒரு எம்பி பதவிக்கு என் பிள்ளைக்கு ஏதாவது கொடுத்துருங்க, என் நினைவாக இந்த கட்சியின் நினைவாக ஒரு எம்பியாவது இருக்கட்டும் அப்படின்னு சொன்னார்.
திமுக சீட்டு வாங்கியிருக்காரு.
இப்போது திமுகவிலிருந்து வைகோ பிரிக்கிற போது பல பேர் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள்.
ஓகே.
திமுகவினர் மதிமுகவுக்கு போனால் பல பேர் அடித்தான் உதைச்சான். அப்போல்லாம் வைகோவின் புள்ள வையாபுரி எங்கே இருந்தானே தெரில. அப்போ கட்சிக்காக அடி வாங்கி, கட்சிக்காக உயிரை நீத்து, கட்சிக்காக பல தியாகங்களை செய்து அந்த கட்சியை தூக்கி நிறுத்தினாங்க. இன்றைக்கி வைகோவோட புள்ள நான் வந்து எம்பி ஆகிட்ட பிறகு நான் எனக்காக நிற்கலை, எங்கள் அப்பாவுக்காண்டி தான் நின்னேன், இந்த கட்சிக்காக தான் நின்னேன், என் கட்சிக்காக வேண்டி தான் நான் நின்னேன், அதால் இந்த வெற்றி கடையை நான் எங்கள் அப்பா கிட்ட கொடுத்தேன்னாரு. ஏன்னா உங்கள் அப்பா திமுகலேருந்து வந்தார்ல, அப்போ எவ்வளவு அட்ராசிட்டியை வந்து இந்த மதிமுக எதிர்கொண்டது.
இருக்கு.
அப்போ அப்படி எதிர்கொண்டவங்களில் யாருக்காவது நீங்கள் ஒரு இந்த பதவியை கொடுத்துருக்கணும்.
பதவி கொடுத்துருக்கீங்க. ஓகே.
அப்படி இல்லை, ஒரு 7-8 பேர் செத்தான் இல்லை, அந்த செத்தவனோட சமாதியிலையாவது இந்த வெற்றியை கொண்டு போய் நீங்கள் வச்சுருக்கணும். நீ என்ன சொல்கிற, இந்த வெற்றியை எங்கள் அப்பா கிட்ட நான் கொண்டு போய் வைக்கிறேன். உங்கள் அப்பா வெற்றியாக நிற்பதற்கு காரணமே அந்த கட்சியில் இருந்த தொண்டர்கள் தான், உயிர் நீத்தவன் தான்.
அந்த தொண்டர்கள் தான். ம்.
அப்போது இந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து மாறி போச்சு. வாரிசுங்கிறது இவருக்கு அடுத்து இவருன்னு ஆகிப்போச்சு. இப்போது அது ஒன்றும் ஒரு பெரிய குழப்பத்தை மாற்றி ஒன்று பண்ணிச்சா, எப்படியா நாங்கள் கட்சிக்காக இவ்வளோ பேர் இருந்தோம், திடீர்னு உன் பையன் வந்து சிகரெட் விற்றுந்தான், புகையில விற்றுந்தான், அவனை கூப்பிட்டு எப்படி கொடுத்தேன்னு யாராவது கேட்குறோமோ? அதே போலத்தான் அதை விட கூடுதலாக திமுகவில் திமுக குடும்பத்தை மீறி ஒருத்தரும் கேட்க முடியாதுங்க.
கொடுத்து.
ஒன்றும் இல்லைங்க, இவங்க குடும்பத்துக்குள்ளே யாருக்கு செல்வாக்கு அதிகம்னு ஒரு சென்சஸ்ங்க.
ம்.
அப்படி சென்சஸ் வந்தால் 2 பேருக்கு நீ நான் போட்டி இருக்கிற போது 2 பேருக்குள்ளே யாருக்காவது தானே பாதிப்பு வரணும்.
ஆமா சார்.
சம்பந்தமே இல்லாத ஒரு 3 பேர் செத்தாங்க தெரியுங்களா? அதால் அதிகாரத்தை நோக்கி எவனாவது வரணும்னு நினச்சிங்கன்னா இதுதான்டா கதி. எங்களுக்குள்ளே எப்படின்னா அப்போ வெளியிலேருந்து ஆளுங்க வந்தீங்கன்னா என்ன யோசித்து பாருங்க அப்படின்னு உலகுக்கு ஒரு நீதியை சொன்னாங்க.
வெளியாட்கள் வந்தா
அதால் இன்றைக்கு நம்முடைய முதல்வர் செயல்படாத நிலையில் இருக்கிறாரு. அதால் இவரை வந்து செயல் தலைவராக ஆக்கி இவரை துணை முதல்வராக ஆக்கி விட்டோம்னா இது எப்படி ஆட்சி நடக்குது? ஆட்சி நடக்குதுன்னா என்ன, எல்லாம் இப்படி தான் நடக்க போகுது. அவருக்கு என்ன என்ன விஷயங்களை அவர் கற்றுக்கினார்ன்றது ஒரு சந்தேகமாக தானே இருக்குது. கட்சியில் இருப்பவர்கள் இவரோட ஒத்து போகிறாங்களா, இல்லை வேறு ஏதாவது ஒன்று பெருசாக ஒன்று பண்ணிவிட்டு என்னங்க இந்த மாதிரி பண்ணி, ஏய் நீ யார் என்னையும் வந்து கேட்குற, நான் வந்து உங்கள் தாத்தா கூட இருந்தவன், எனக்கு தெரியாதா ஒரு விஷயத்தை எப்படி செய்யணும், எப்படி வாங்கணும், எத்தனை பர்சன்டேஜ் வாங்கணும் எனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டுற போகிறாங்கன்னு ஒரு பயத்தில் முன்னோட்டமாக இவங்க ஏற்கனவே ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரு.
முன்னோட்ட
பார்ப்போம், நாம் பல விஷயங்கள் வந்து இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற முதல்வர் காதுக்கு போகலை. முதல்வர் செய்தி பார்க்க மாட்டுறாரு, நியூஸ் பேப்பர் படிக்க மாட்டுறாரு, நாட்டில் நடக்கிறது எதுவும் முதல்வருக்கு தெரியலன்னு பல்வேறு தரப்பிலிருந்து குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுது.
குற்றச்சாட்டு.
இப்படி இருக்கிற நிலையில் ஒரு இளைஞனாக இருக்கிற உதயநிதி வந்தாலாவது சும்மா உட்காந்துங்கிறங்க ஒரு 4 நியூஸ் சேனலை பார்த்தாலாவது இந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கின்னு இந்த நாட்டில் நடப்பதை அறிந்து கொண்டு அதன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஒரு வாய்ப்பாக ஸ்டாலின் வந்தால் கூட நல்லா தான் இருக்குன்றது தான் என்னோட பார்வை.
அப்போ உதயநிதி வந்தா ஏத்துக்கிற மனநிலையில நம்ம எல்லாரும் வந்துட்டோம். ஏன்னா அவருக்கு இவரே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி.
இல்லை, அதுதான் வழி, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை.
இல்ல சார், இதை வந்து எப்படி அந்த கட்சியில இருக்கவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, அடுத்த முதல்வர் உதயநிதி தான்ப்பா, அதுக்கு ஒரு முன்னோட்டமா துணை முதல்வரா இருந்தா எப்படி பண்ண போறாரு, எப்படி செய்வாருன்றது ஒரு முன்னோட்டமா காட்டுறதா தான் இந்த மாதிரி அவங்களோட வாயை அடைக்கிறதுக்கு தான் இந்த மூத்த அமைச்சர்களுடைய பதவி மாற்றம் எல்லாமே அப்படிங்கிறார் சார். இல்ல குறிப்பா துரைமுருகனோட அவருடைய பதவி பறிக்கப்படும் அப்படின்றது ரொம்ப குறிக்கோளா இருக்காரு முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, துரைமுருகன் மீது இன்னொரு சிக்கல் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அதால் வந்து அமைச்சரவையில் இருக்கிற ஒரு அமைச்சரை இடி கொண்டு போய் புழலில் விட்டாங்க
ம்.
ஆமா.
அப்படின்றதை தவிர்ப்பதற்காக வந்து அவருக்கு கொஞ்சம் ரிலீவ் பண்ணலாம், அவருக்கு ஓய்வு தரலான்ற மாதிரி சொல்கிறதா இவங்க சொல்கிறாங்களே கண்டி. ஆனால் ப்ராக்டிக்கலாக அது நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை.
ஏன்னா அவர் ரொம்ப சீனியர் இல்லையா சார்? அவர் மூத்த நிர்வாகி.
ஆமாம், வாய்ப்பு இல்லை. அதோடு மட்டும் இல்லாமல் அவங்க மகனுக்கும் இன்றைக்கி ஒரு வாய்ப்பு கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு.
அடுத்த தலைமுறை எம்பியாக வந்து நிற்கிது. இப்போ இவங்களுக்கு முன்னாடி இருக்கிற சிக்கலே வந்து இப்போ இந்த இடி, இந்த ஊழல், இந்த மண் கடத்தல், இந்த மாதிரியான விஷயங்கள் தானே தவிர வேறு ஒன்றும் இல்லை. இப்போ யார் இப்போ வந்து ஏப்பா நீங்கள் என்னப்பா தொடர்ந்து துரைமுருகனே கொடுக்குறீங்க அப்படின்னு திமுக எதனா ஒரு எதிர்ப்பு குரல் இருக்குமா? இல்லை தொடர்ந்து நீங்கள் நேரு என்ன சொல்கிறாரோ அதுதான் செய்கிறீங்க, நேருக்காகவே திமுக அந்த திருச்சிக்கு அந்த பக்கம் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது அப்படின்னு யாராவது கேள்வி கேட்பாங்களா?
தோட்டம்.
இல்லை அந்த கேட்கிற அந்த தன்மை திமுகவில் முதல்ல இருக்கா? யாரோ ஒரு 4-5 பேர் கேட்பான், ஒரு 4-5 பேர் சீனியர்கள்ன்ற முறையில் அந்த 4-5 பேருக்கும் அவங்களோட வாரிசுக்கு கொடுத்துட்டாங்க.
ஆமா,
அதால் எல்லாத்தையும் அதாவது சிஎம் வந்து சட்டமன்றத்துலேருந்து கிளம்பி வீட்டுக்கு வராரு, இல்லை வீட்டிலேருந்து கிளம்பி சட்டமன்றம் போகிறாருன்னா எப்படி டிராஃபிக் போலீஸ் வந்து இல்லை நம்ம காவல்துறை எல்லா ரூட்டையும் கிளியர் பண்ணி கிளியர் பண்ணி வைக்கிறாங்களோ அதை மாதிரி இன்றைக்கு ஸ்டாலின் உதயநிதி அவர்களை துணை முதல்வராக்குவதற்கு நம்ம ஸ்டாலின் அவர்கள் எல்லா டிராஃபிக் இடையூறுலாம் கிளியர் பண்ணி கரெக்டாக வச்சுருக்காரு.
செட்டில் பண்ணிட்டாங்க.
தொடங்கிச்சுன்னா நேராக ஏங்க இப்போ நீங்கள் உதயநிதி இப்போ எழுதப்படாத முதலமைச்சர் தானே.
சட்டமன்றம் தான். ஆமா,
முன் வரிசையில் உதயநிதி உட்கார வைக்கப்பட்ட போது அவருக்கு முன்னுரிமை தஞ்சாச்சு, எல்லாரும் அவரை பார்த்துட்டு தான் போகணும், எதாக இருந்தாலும் சின்னவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம முதல்வர் அடிக்கடி சொல்கிறதா கேள்விப்பட்டோம். அப்போது ஏற்கனவே அவர் முதல்வராக தான் இருக்கார், துணை முதல்வர்லாம் இல்லை. இப்போ பேச்சுக்கு வேணா ஒரு நடவடிக்கைக்கு வெளி உலகத்துக்கு அவரை துணை முதல்வர் ஆக்கலாம், ஆனால் உண்மையில் அவர்தான் இன்றைக்கு முதல்வர்.
அவர் தான் முதல்வர். அபிஷியலா வேணா ஒரு பதவி பிரமாணம் மாதிரி செஞ்சு வச்சு வெளி உலகத்து சொல்லிடுவாங்க உதயநிதி தான் துணை முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி சார்.
ஆமாம்.
ஸோ இப்போ இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. ஸோ 1.25 வருஷம் தான் இருக்கு. அதற்கு முன்னாடி இவ்வளோ மாற்றங்கள் தமிழக அரசியல் நடக்கும் போது அடுத்தடுத்த நகர்வுகள் வந்து என்னெல்லாம் மாற்றங்கள் இருக்க போது தெரியல. தொடர்ந்து உங்ககிட்ட அரசியல் சார்ந்த அரசியல் நிலவரம், நம்ம தமிழகத்தின் நிலவரம் எல்லாமே நான் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.